அருட்பெரும் ஜோதி. ஆறுமுகன் முருகனின் யோக சூட்சம ரகசிய வழிபாட்டை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் முழுமையாய் பாருங்கள். பக்தி யோகத்தோடு ஞான யோகத்தோடு யோகமான முருகனை ஆறு ஆதார சக்கரங்களின் மூலமாக ஆறுபடை முருகன் கோயிலின் அருளையும் பெற்று நம் வாழ்க்கையில் அத்தனையையும் ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய அற்புதமான இரண்டெழுத்து மந்திர ரகசியங்களை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். முருகானு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நம் அனைவருக்குமே தெரியும் ஆறு கோயில்கள் முருகனுக்காக இருக்கக்கூடிய அறுபடை முருகன் கோயில். அந்த ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்தது. அந்த ஒவ்வொரு கோயிலும் மிக சூட்சமமாக மறைக்கப்பட்ட இருக்கக்கூடிய ரகசியம் என்னன்னா, நம்ம உடம்புல மொத்தம் ஆறு பிளஸ் ஒன்று ஏழு சக்கரங்கள் இருக்கு. ஆ அறுபடை முருகன் கோயிலோட சேர்ந்து ஏழாவது படை முருகன் கோயில் ஒன்று இருக்கு. இந்த ஏழு படை வீடு முருகன் கோயில் என்ன, அந்த ஒவ்வொரு கோயிலுக்குள்ள இரண்டெழுத்து மந்திரங்கள் என்ன, அதை எவ்வாறு ஜபம் செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். கண்டிப்பாக இது நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, பயன்படுத்தி பாருங்க. சொல்ற நேரமே ஒரு ஸ்பெஷல் நேரமாக இருக்கு. இங்க பாருங்க, இருபத்தி ரெண்டு மேலே காமிக்குதா? லெவன் லெவன் அப்படிங்கிற ஏஞ்சல் டைம் வருது. ஏஞ்சல் டைம் வந்தாவே நமஸ்கார் முத்திரையை வச்சுட்டு நன்றி நன்றி நன்றிகள் கோடி, நன்றி நன்றி நன்றிகள் கோடி என்று சொல்லுங்கள். நல்லது நடக்கும். அந்த ஏஞ்சல் டைம் உங்களுக்கும் நல்லது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபினிட் டைமோட அருளோட உங்களுக்கு இந்த பதிவை பதிவு செய்கிறேன். முருகன் கோயில் ஆறு. இதில் முதல் படை வீடு, இரண்டாம் படை வீடுன்னு ஒவ்வொரு கோயிலுக்கும் தனித்தன்மை உண்டு. இதில் ஒவ்வொரு படை வீடின் எளிய ரகசியங்களை சொல்கிறேன். முதல்ல திரு பரங்குன்றம். திரு என்கின்ற அந்த சிவனோட முழு அருளையும் பெற்ற குன்றம் என்று சொல்லக்கூடியவங்க. மதுரைக்கு அருகில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் கோயிலில் வழிபடுவதன் மூலமாக குடும்ப ஒற்றுமை கிடைக்கும், கல்யாணம் நடைபெறும், கணவன் மனைவிக்கு ஒற்றுமை கிடைக்கும், குழந்தை பாக்கியத்துக்கான அருளும் ஆசியும் கிடைக்கும். இந்த கோயிலோட சூட்சம ரகசியம் என்னன்னா, முதல் படை வீடோட சூட்சம ரகசியம் மூலாதார சக்கரம்னு சொல்லக்கூடிய ரூட் சக்கரத்தை இயக்கிவிடும். இந்த ரூட் சக்கரம் என்பது மிக முக்கியமான சக்கரம். இந்த ரூட் சக்கரக்கு திருப்பரங்குன்றத்தை நீங்கள் வழிபாடுகளை செய்யணும். அதில் நீங்கள் சொல்ல வேண்டிய இரண்டெழுத்து மந்திரம் லம் ஓம் லம் நம ஓம் லம் நம. இருபத்தி ஏழு முறை சொல்லி இருபத்தி ஏழு முறை எழுதி ஒரு நெய் தீபத்திற்கு முன்னாடி இதை சொல்லுங்க.
முழுசாக முருகனோட டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நூற்றி எட்டு முறை சொல்லி நூற்றி எட்டு முறை எழுத ஆரம்பியுங்கள், அற்புதங்கள் ஏற்படும். இது முதலாம் படை வீடின் ரகசியம். இதை நீங்கள் பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அடுத்தது இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர் ஜெயந்திநாதர். வெற்றி கிடைக்க வேண்டும், சத்துருக்கள் சம்ஹாரமாக வேண்டும், நோய் நொடிகள் தீர வேண்டும், வீரம் கிடைக்க வேண்டும், வியாபாரம் செல்வ செழிப்பு பெருக வேண்டும் என்றால் வழிபட வேண்டிய குரு தெய்வம் என்று சொல்லக்கூடியவர் திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகனுக்கு சொல்லக்கூடிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத விட இது வந்து சுவாதிஷ்டானா அப்படிங்கிற ஸ்கேரல் சக்கரா அப்படின்னு சொல்லக்கூடியது. இதற்கான மந்திரம் வம் வா இம் வம். ஸோ மந்திரம் என்னன்னா ஓம் வம் நம, ஓம் வம் நம. நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள், நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். முதுகுத்தண்டை நேராக வைத்து கழுத்தை சீராக வைத்து ஒரு தீபத்தை நோக்கி இதை சொல்லுவது உங்கள் வாழ்வில் அந்த முருகனின் முழுவருளையும் கிடைக்க வைக்கும். மூன்றாம் படைவீடு எல்லாம் வல்ல ஞான பண்டிதன் தண்டாயுதபாணி பழனிமலை முருகன் போகரின் சூட்சமமான நவவாசன சிலை இருக்கக்கூடிய ஒரு இடம். ஞானம் கிடைக்க, நோய்கள் தீர, தெளிவு கிடைக்க, குரு அருள் கிடைக்க, மருத்துவ ரீதியான கலைகளில் வெற்றி பெற இந்த திருத்தலம் பெருமாற்றத்தை ஏற்படுத்தி தரும். செவ்வாயின் ஆதிக்கம் இருப்பதால் செல்வ செழிப்பும் வெற்றியும் வியாபாரத்தில் சிறப்பும் ஏற்படக்கூடிய கோயில்தான் பழனி. இது மூன்றாவது சக்கரமாக சொல்லக்கூடிய சோலார் பிளக்ஸ், அதாவது தொப்புள் சக்கரம் என்று சொல்லக்கூடிய சூரிய ஆர் ஆற்றல் இருக்கக்கூடிய சக்கரம். இதற்கான மந்திரம் ரம். ஓம் ரம் நம, ஓம் ரம் நம. நூற்றி எட்டு முறை சொல்லி எழுதி தீபத்திற்கு முன் முதுகுத்தண்டை நேராக வைத்து கழுத்தை சீராக வைத்து சொல்லுங்கள். அடுத்த மந்திரம் ஹார்ட் சக்கரா என்று சொல்லக்கூடிய அநாகத சக்கரம். நான்காம் படைவீடான சுவாமி மலை. அந்த சிவனுக்கே தகப்பன் சுவாமியாக இருந்து குருவருளா தந்தைக்கே குருவாக இருந்து மந்திர உபதேசம் செய்த இடம். ஸோ மந்திர ஜபம் செய்க, பக்தி யோகம் ஞான யோகத்தில் வெற்றி கிடைக்க, தகப்பனாரோட அருள் கிடைக்க, உங்கள் சொல் எல்லாரும் கேட்க, சொல்வாக்கும் செல்வாக்கும் பெருக செல்ல வேண்டிய கோயில் சுவாமி மலை. அதற்கு அநாகத சக்கரம்னு சொல்லக்கூடிய ஹார்ட் சக்கரா. ஹார்ட் சக்கரம் இருந்தாவே அன்பு அதிகரிக்கும். அதற்கான மந்திரம் எம். ஓம் யம் நம, ஓம் யம் நம.
சொல்லுங்கள், அற்புதங்கள் ஏற்படும். அடுத்தது தொண்டை குழிக்கான சக்கரம், விஷுக்தி என்று சொல்லக்கூடிய த்ரோட் சக்கரா. அதற்கு எல்லாம் வல்ல திருத்தணி முருகன். எல்லாவித வெற்றிக்கும் செல்வ செழிப்புக்கும் மனமாற்றத்திற்கும் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய கோயில் திருத்தணி. திருத்தணிக்கு தான் விஷுக்தி. ஹம் ஓம் ஹம் நம, ஓம் ஹம் நம. நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள், நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், அற்புதத்தை ஏற்படுத்தி தருவார் திருத்தணி முருகன். அடுத்தது மூன்றாவது கண் என்று சொல்லக்கூடிய ஞானக்கண், நெற்றிக்கண், சூட்சமக்கண், ஜோதிக்கண் என்று சொல்லக்கூடிய கோயில் பழமுதிர்ச்சோலை. இது ஆறாம் படைவீடாக இருக்கக்கூடியது. பழமுதிர்ச்சோலை தெய்வத்தோட சிறப்பு என்னன்னா ஞானத்தின் தெளிவு. எல்லாம் தெரிஞ்சாலும் சரணாகதியாக ஞானம் கிடைக்கிறதுக்கு, குடும்பத்தில் சுபிக்ஷம் கிடைக்கிறதுக்கு, நிலம் சார்ந்த விஷயங்கள் ஏற்படுவதற்கு எல்லா வளமும் பெருகக்கூடிய கோயில் தான் பழமுதிர்ச்சோலை. ஸோ சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நம, ஓம் நம என்கின்ற மந்திரத்தை ஆறாம் படை வீட்டுக்கு சொல்லுங்க. இப்போ உங்களுக்காக சொல்கிற ஏழாம் படை வீடு, நான் இருக்கக்கூடிய ஊரோர ராஜா அவருதான் மருதமலை முருகன். பாம்பாட்டி சித்தர் சூட்சமமாக இப்போதும் நடமாடி இருக்கக்கூடியது. மருத மரங்கள் நிறைந்தது, மயில் போல வடிவத்தை உடைய கோயில். குழந்தை பேறு கிடைக்க, ஞானம் கிடைக்க, நோய் நொடிகள் சரியாக, வியாபாரத்தில் வெற்றி பெற செல்ல வேண்டிய ஏழாம் படை வீடு கோயில்தான் மருதமலை. ஏழாம் படை வீடுன்னு சொல்லக்கூடியது கிரவுன் சக்கரான்னு சொல்லக்கூடியது, கிரீட சக்கரம்னு சொல்வது. கண்ணுக்கு தெரியாது, உடலில் இல்லாமல் நமக்கு மேலே ஆறாவிலிருந்து இயக்கக்கூடியது. இந்த சக்கரத்திற்கான மந்திரம் அம் ஆ இம் அம். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் அம் நம, ஓம் அம் நம. நூற்றி எட்டு முறை சொல்லி நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். ஏழு படைவீடு முருகன் கோயிலும் சொல்லியிருக்கான்லங்க. அந்த கோயிலை நினச்சிட்டு ஒரு தீபத்தை ஏற்றி உங்கள் நெற்றிக்கு பக்கத்தில் வச்சுட்டு அந்த தீபத்தை நோக்கி முதுகுத்தண்டையும் கழுத்தை சீராக வைத்து நான் சொன்ன மந்திரத்தை அந்த கோயிலை நினச்சி நீங்கள் சொல்லணும். இப்படி நீங்கள் ஆறு நாட்களுக்கு அறு ஏ ஏழு நாட்களுக்கு ஏழுபடை முருகன் கோயிலும் சொல்வதன் மூலமாக உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சூட்சமமான சக்தி மையம்னு சொல்லக்கூடிய சக்கரா ஆக்டிவேட் ஆகும். அதற்குரிய மனநிலை உங்களுக்கு உருவாகும். அதற்குரிய வாய்ப்புகளையும் தொடர்புகளையும் இந்த பிரபஞ்ச பேராற்றல் முருகனின் மூலமாக நமக்கு ஏற்படுத்தி தருவார்.
புரிஞ்சுதுங்களா? அதுவும் இது முருகன் வேலை கையில் வச்சுட்டு சொல்லுங்க. முதுகுத்தண்டு நீங்கள் இந்த மந்திரம் சொல்ல சொல்ல உங்கள் முதுகுத்தண்டில் ஒரு சூட்சமமான மாற்றத்தையும் கூட நீங்கள் உணர முடியும். இதைய நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் தனியாக சொல்லலாம். இல்லை ஒரே நாளில் ஒவ்வொரு மந்திரத்தையும் இருபத்தி ஏழு முறை சொல்லி ஏழு மந்திரங்களையும் சொல்லி நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். இதை செய்வதின் மூலமாக உடல் மனம் மிக பெரும் தூய்மையடையும். இந்த சுத்தி ஆகிறதன் மூலமாக உங்கள் புக்தி தெளிவாகும். சுத்தியும் புத்தியும் தெளிவாகும் போது எல்லாம் வல்ல பிரபஞ்ச பேராற்றலான முருகனின் காட்சியே கிடைக்கும் என்று நமது முன்னோர்கள் பதிவு செய்துள்ளார்கள். இந்த அற்புதமான தெய்வீகமான மந்திரத்தை மாதம் ஒரு முறை நீங்கள் தொடங்கி சஷ்டி என்றும் தாராளமாக முடியலாம். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மகா கந்த சஷ்டி அப்பவும் இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இது அத்தனையுமே வேல் தந்திரா என்கின்ற நாம் வெளிப்படுத்திய சூட்சமமான ஒரு புத்தகத்தில் உள்ளது. வேல் தந்திரா என்கின்ற புத்தகம் தேவைப்படுபவர்கள் கீழக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல முருகனின் முழு அருளும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.